அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இந்த வந்து நான் இப்போ போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து நம்ம கார்த்திகை தீபம் வரைக்கும் வச்சுக்க போகிறோம். இதுலேயே நான் 2-3 முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நான் கார்த்திகை 1 உங்களுக்கு சனிக்கிழமை நாளைக்கு. அது கார்த்திகை 1னாவே எல்லாருக்கும் தெரியும் ஐயப்பன். அது ஒரு பக்கம் இருக்குது. அது கூடவே கிருத்திகை, நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, கிருத்திகையும் பெருமாளுக்குரிய அந்த சனிக்கிழமையும் ஒன்றா வந்தான்னு அது இருக்குது. அதே மாதிரி ஐயப்பனாலே சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த மாதிரின்னு சொல்வேன். எப்படி வந்து திருப்பதி பெருமாளும் அந்த முருகரும் இணைஞ்சா ஒரு மிராக்கள் மாதிரி உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நாளைக்கு ஒரு விதமான அந்த சிவன் விஷ்ணு சேர்ந்த மாதிரியான ஐயப்பன் இருக்கிறார். அதே சமயத்தில் சனிக்கிழமைக்குரிய பெருமாள் இருக்கின்றார். அதே சமயத்தில் கிருத்திகை இருக்கின்றது. ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இன்றைக்கி நைட்டே சும்மா ஒரு ஸ்டார் ஆனால் போட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருங்க. அப்படி இல்லை இன்றைக்கி நைட்டுக்குள்ளே பண்ண முடியலன்னா, இப்போ நான் இது ஃபுல்லாக ஃபில் பண்ணி இப்போ இந்த மாதிரி வந்து போட்டுட்டு, நான் இதுக்கு முன்னாடி எப்படி போட்டிருக்கேன்னா, ஒரு முறை வந்து பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் அதெல்லாம் வரும்போது இந்த மாதிரி அருங்கோண ஸ்டார் போட்டு உள்ளே வந்து ஓம் சரவண பவன் நம்ம போடுவோம். ஆனால் நான் வந்து மோஸ்ட்லி கலர் ஃபில் பண்ணி தான் போடுறேன். நான் போடுறது எல்லாமே எந்திரங்கள் கோலமாக போடுறேன். உள்ளே வந்து அந்த வார்த்தைகள் வந்து லெட்டர்ஸ் வந்து வேறு வேறையான ஒரு அந்த மந்திர எழுத்துக்கள் இருக்கிற மாதிரி, அதனால் உள்ளே கலர் ஃபில் பண்ணிட்டு மேலே போடணும். அது எந்திரம், அது கோலமே கிடையாது, அது ஒரு மாபெரும் விஷயங்களை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நான் ஒரு கோலத்தை எடுத்தாலே இன்னொரு கோலம் வந்து அதுக்கான நாள் அடுத்தது என்ன வருதுன்னு பார்த்து அதை ஒரு மாதம் வச்சுக்கிறதா இல்லை ஒரே வாரத்தில் இது பண்ணுறதா பண்ணுறேன். அது நான் தீபாவளி சமயத்தில் போட்டது, அது சஷ்டிக்காக வச்சுட்டு இருந்த அந்த ஓம் சரவண பவ, அதுக்கு சுற்றி வந்து தாமரைப்பூ போட்டேன் நான். ஏன்னா ஐயா வைகுண்டின்னு நினச்சி தாமரைப்பூ சுற்றி போட்டது. நான் என்ன சொன்னேன்னா, போட்டால் தாமரைப்பூ, இல்லைன்னா யானை, இல்லைன்னா வந்து மீன், இல்லைன்னா வந்து கிளி, இந்த மாதிரி வந்து அந்த கேப்பில் போடுங்க அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் இது வந்து இதெல்லாம் நிதானமாக இன்றைக்கி நைட்டு இப்போ தான் நான் வீடியோ போடுறேன். நான் இதை நேற்றே போடணுன்னு ட்ரை பண்ண போட முடியாமல் போச்சு. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து நம்ம இப்போ தொடங்கிட்டோமானா, இப்போ பௌர்ணமிலேயே உங்களுக்கு தொடங்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அது வரைக்கும் அது முருகருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், அது வரைக்கும் வச்சுக்கணும் வீட்டில் அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன். உங்களுக்கு இது மாதிரி கோலமாக போட்டால் கலைஞ்சிடணும்னா கூட பவுடராக போட்டால், நான் பவுடராக போட்டாவே ஏன் ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, அது உள்ளே வந்து அந்த பவுடரை நிரப்பிட்டு கலரை மேலே எந்திரங்களை வரைகிறோம். அந்த இந்த ஓம் சரவணபவ கூட இந்த ஓம் சரவணபவ ஒரு மந்திர எழுத்து தான். இந்த ஓம் சரவணபவனாலே அதுக்கு ஒரு பயங்கர மந்திரம். அருணகிரிநாதனுடைய நாக்குலேயே போயிட்டு அவருடைய வேலால் வந்து எங்கள் அம்மா கொடுத்த அந்த வேலால் உங்களுடைய நாக்கில் வந்து நான் வந்து எழுதுறேன்னு சொல்லிட்டு அவர் திருவண்ணாமலையிலேருந்து குதித்து சூசைட் பண்ணிக்க போகும்போது வந்து முருகர் எழுதுவார் அந்த ஓம் சரவணபவ. அந்த அந்த அதே மாதிரி பாம்பன் சுவாமிகள் அவர்களுக்கும் அது ஓம் சரவணபவ. நிறைய முருகர் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே அந்த ஓம் சரவணபவ ரொம்ப முக்கியம். கிருபானந்த வாரியராக இருக்கட்டும். இப்போ கிருத்திகையும் நாளைக்கு வந்துடுது. ஐயப்பனுக்குள்ளேயே வந்து முருகரும் இருக்கிறாரு, உங்களுக்கு விஷ்ணுவும் இருக்கிறாரு, உங்களுக்கு சிவனும் இருக்கிறாருன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரி வந்து எல்லாம் கலந்த மாதிரி இப்போ மாதம் 1ஆம் தேதினா வாசப்படி தொடச்சி இவங்களெல்லாம் கூப்பிடணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த லிஸ்ட்லேயும் நம்மளுக்கு ஐயப்பனும் வந்துடுறாரு. ஏன்னா கார்த்திகை எப்படி ஐப்பசி மாதம்னாவே முருகர் முக்கியமோ அதே மாதிரி கார்த்திகை தீபம்னாலும் சிவனும் நம்மளுக்கு வேணும், முருகரும் வேணும், அது மாதிரி ஐயப்பனும் வேணும். அப்போ அவங்க எல்லாருமே நம்ம கூப்பிட்றோம். அதுவும் கூட நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, இவங்க மற்ற சித்தர்கள்லாம் இப்போ இருக்காங்க இல்லைங்களா, நம்மளுக்கு முருகர் சம்மந்தப்பட்ட சித்தர்கள் பாம்பன் குமரகுருதாசர், அருணகிரிநாதர், கிருபானந்த வாரியார், இந்த 3 பேரையுமே நம்ம அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வாசப்படி எப்பவுமே நம்ம சொல்கிற மாதிரி இந்த குலதெய்வத்தை வந்து கட்டாயம் நம்ம கூப்பிடணும். ஒவ்வொரு மாதமுமே மாதம் முதல் பிறப்பு வந்து தமிழ் மாதம் முதல் பிறப்பு வாசப்படி தொடச்சி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ இருந்தால் பூ வச்சு வாசப்படிக்கு வச்சு நம்ம வாங்க வாங்கன்னு இந்த பேரெல்லாம் லைனாக சொல்லிட வேண்டியது தான். இப்போதைக்கு நான் சொல்கிறது இல்லாமல் உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் யாரை கும்பிட்டுன்னு இருக்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக தெரியுதோ அவங்க பேரெல்லாம் கூட சொல்லி கூட்டின்னு போயிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி எடுத்துன்னு போயிட்டு பூஜை ரூமில் நின்றுட்டு நம்மளை அவங்கள கூட்டின்னு போயிட்டோன்ற கணக்கு. இந்த ஸ்டார் கோலம் நான் இங்கே இந்த மாதிரி இப்போ இந்த ஏதோ ஒரு கோலம் எந்திரம் நான் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன். அதை இப்போயே ஸ்டார்ட் பண்ணி இது வந்து கரெக்டாக கார்த்திகை தீபம் வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டார் வச்சுங்க. ஆனால் நாளைக்கு பிரதமையில் தொடங்க வேணாம், இப்போயே நீங்கள் வந்து சும்மா ஒரு சாங்கியத்துக்கு ஒரு ஸ்டார் போட்டுடுங்க. நாளைக்கு நிதானமாக கூட நீங்கள் அதை கலர் பண்ணுறதோ இல்லை கிளி போடுறதோ பண்ணலாம். இதுலேயும் இன்னொரு சூட்சுமம் சொல்கிறேன். கிளி வந்து கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், அந்த மாதிரி இல்லைன்னா விவசாய சம்மந்தமாக நீங்கள் எதனா பண்ணுறீங்க, பசுமையாக விவசாயம் சம்மந்தமாக நீங்கள் வெறும் ப்ரொவிஷன் மார்க்கெட் வச்சுருந்தா கூட பரவாயில்ல. ஆக மொத்தத்தில் விவசாயம் வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை இம்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை மளிகை வச்சுட்டுருக்கிறீங்க, அது மூலமாக உங்களுக்கு லாபம் வருது. இல்லை நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, பூர்வீகம் உங்களுக்கு எல்லாம் விவசாயத்தை அப்பா அம்மா தாத்தாலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த விவசாயத்து பசுமை உங்களுக்கு ஏதாவது விவசாயம் சம்மந்தமான வருமானம் வரணும், இல்லை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கிளி, சரிங்களா? இந்த ஆனால் போகிறது மட்டும் ஸ்டார் போட்டு உள்ள ஓம் சரவணபவ தான் எழுத போகிறீங்க. ஆனால் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு ஸ்டார் மட்டும் போட்டு வச்சுருங்க. நாளைக்கு நிதானமாக யோசித்து முடிவு பண்ணிக்கோங்க. கிளி போடலாமா, தாமரை போடலாமா, யானை போடலாமான்றதை நாளைக்கு முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் உங்களுக்கு இஷ்டமாக நீங்கள் வந்து ஒரு சின்ன நெட்டில் கூட எலிஃபெண்ட் படத்தை எடுத்து பார்த்துட்டு இது வந்து இப்படி போட்டால் நம்மளுக்கு ஈஸியாக வரைய முடியுன்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துங்க. ரொம்ப சிம்பிளாக எப்படி போட முடியும் அப்படின்ற மாதிரி பார்த்துங்க. ரொம்ப அழகாக போடணுன்றதில் அந்த கேப்பில் வர மாதிரி யோசித்துக்குங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் புள்ளி வச்ச கோலத்தில் கூட யானை இருக்குதான்னு பார்த்து கூட அதையே ஷார்ட்டாக பண்ணி எப்படி இந்த இடத்துக்கு போட்டுக்கலான்னு கூட யோசித்துக்குங்க. இல்லை ட்ரா மாதிரியே எங்களுக்கு போட முடியும் அப்படின்னாலும் போட்டுங்க. ரொம்ப நேர்த்தியாக இருக்கணும்னு பார்க்காதீங்க. அந்த கேப்பில் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்போ கொஞ்சம் பெருசு சின்னதாக இருந்தால் கூட டோட்டலாக பார்த்தா தெரியாது. ஆனால் அந்த அருங்கோல கோலம் போட்டு ஓம் சரவண போட்டு அது சுற்றி தான் நம்ம கொண்டு வரும். ஆனால் யானை வந்து யாருக்குன்னா நீங்கள் எதனா கல்வித்துறை சம்மந்தப்பட்டாலோ, இல்லை யாராவது வந்து எதனா உயர் பதவிக்கு ஆசைப்பட்டோ, இல்லை ஏதாவது ஒரு உயர் பதவிக்கு மற்றும் வந்து வேறு ஏதாவது தொழில் சம்மந்தமான விஷயங்கள், அது இல்லாமல் படிப்பு, ஃபாரின் போகிற விஷயங்களுக்கு படிப்புக்கு, அதாவது இந்த எக்ஸாம் எழுதி இது பண்ணாதான் போக முடியுன்ற மாதிரி, இல்லை இந்த இதில் பாஸ் பண்ணணுன்ற மாதிரி விஷயங்கள், டெக்னிக்கல் விஷயங்களாக உங்களுக்கு அது தெரியணும், அந்த நாலேஜ் வேணும், அந்த மாதிரி விஷயங்கள். மற்றபடி வேலை விஷயங்களும் சரி, இல்லை வெளிநாடு போகிற விஷயங்களும் சரி, அந்த மாதிரி உங்களுக்கு அறிவு சம்மந்தமான என்னெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி விஷயம். இல்லை ஏதாவது தடை இருக்குது, உங்கள் விஷயம் முக்கியமாக நினைக்கிறீங்க ஆனால் நடக்க மாட்டேங்குது, தடையாக இருக்குது அப்படின்னாலும் வந்து நீங்கள் அந்த அப்படி வீட்டில் இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்குதுன்னா நீங்கள் யானை போட்டுக்கோங்க. மீன் வந்து நம்ம அது வைகாசி விசாகம் அன்னைக்கு தான் கரெக்டாக வரும். ஏன்னா அந்த திருச்செந்தூர்லேருந்து மீன் பொம்மைகள் வர்றது அதெல்லாம் இருக்குது. நம்ம வேறு எப்போனா கூட அந்த மீன் போடலாம். இப்போதைக்கு நீங்கள் கிளியாவது யானையாவது போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும். கிளிக்கு 3 ஆப்ஷன் இருக்குது: கல்யாணம், குழந்தை, பசுமையான விவசாயம் சம்மந்தப்பட்ட விவசாயத்தினால் வர பொருட்களை வியாபாரம் பண்ணுறதோ அல்லது விவசாயத்திலேயே ஈடுபட்டிருக்குதோ அது சம்மந்தமான வேண்டுதல் இருக்கிறவங்க கிளி போட்டுக்குங்க அப்படி சொல்கிறேன். இப்போ நான் சும்மா வந்து பௌர்ணமியிலே தொடங்கிடணும், நாளைக்கு பிரதமை அப்படின்றதுக்கு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன், உள்ளே கலர் ஃபில் பண்ணிட்டு இப்போ கிளிக்கெல்லாம் க்ரீன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓம் சரவண பவ அதுக்கப்புறம் தான் அதில் போடுவேன். ஏன்னா தரையில் அந்த ஓம் சரவண பவன்றது படக்கூடாதுன்றதுக்கு அப்படி பண்ணுறேன் நான். நீங்கள் மாக்கோலமாக இப்போ மற்ற எந்திரங்கள் அது ரொம்ப முக்கியம். இப்போ ஓம் சரவண பவ பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மாக்கோலமாக போடுறீங்கன்னா நம்ம கால்படாத இடமா போட்டுக்கலாம், பரவாயில்ல போட்டுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி இந்த கலர் பொடி இதெல்லாம் வாங்கி ட்ரை பண்ணி இது போட்டுங்க. இது முக்கியம். நான் சொல்ல யாரெல்லாம் கூப்பிடணும் கார்த்திகை 1 இது அதையும் சொல்லிட்டேன். இந்த கோலம் எது வரைக்கும் இருக்கணும்னா கார்த்திகை தீபம் நம்ம விளக்கெல்லாம் வைக்க போகிறோம் பார்த்தீங்களா வீடெல்லாம், அப்போ வரைக்கும் இதை மெயின்டைன் பண்ணணும் நீங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து அது மேலேயே கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் எதனா புதுப்பிச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து மறுபடியும் அது மேலேயே கொஞ்சம் போட்டு இது பண்ணுறதோ இல்லைன்னா நீங்கள் அதை வேறு கூட போட்டுக்கலாம். ஆனால் இன்னை நாளைக்கு ஆரம்பித்து அது வரைக்கும் இருக்கிறது நிறைய உங்கள் வீட்டில் மாற்றங்கள் ஏற்படுத்தும். நிறைய மாற்றங்கள் அன்றைக்கி ஒரு நாள் போய் போட்டோம்னா முடியாது. இப்போத்துலேருந்து நாளைக்கு கிருத்திகையில் ஆரம்பித்து கார்த்திகை தீபம் வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா இது அற்புதமான விஷயங்களை வந்து உங்களுக்கு அதை ஏற்படுத்தும். முருகராக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும். ஏன்னா அந்த கார்த்திகை மாதன்றதே முருகருக்குரிய என்ற விஷயத்தினால இதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்து 2 வீடியோ கிளிப் ஒன்றுன்னு வந்து பிள்ளையார் கோயிலில் இப்போ எடுத்து அவங்க வந்து அன்னாபிஷேகத்தை தான் அன்னத்தை நல்லா பிசைஞ்சு ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலில் வந்து எப்போவுமே அந்த கிளிப்பு கூடவே சேர்த்து சொல்கிறேன் அந்த விஷயத்த. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் நான் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சுடுதண்ணி அதெல்லாம் பண்ணியிருந்தேன். அந்த அண்ணா இது பண்ணது மட்டும் ஒரு கிளிப் இருக்குது, அதையும் அடுத்தது வந்து கண்டினியூஸாக பார்த்துருங்க. இந்த பிள்ளையாரை எப்பவுமே வந்து அவங்க எப்படி கும்பிடுவாங்கன்னா, இன்றைக்கி கிருத்திகைன்னா அவரையே முருகரை பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமின்னா அவரையே வந்து உங்களுக்கு பைரவராக பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிரதோஷம்னா அந்த அவருக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஒரு இந்த லிங்கம் எடுத்துன்னு வந்து வச்சு ஸ்படிகலிங்கம் வச்சு அவருக்கு அந்த அபிஷேகம் பண்ணி பிரதோஷத்துக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் வில்வ இதுலேருந்து மொத்தமே இந்த பிள்ளையாரே வந்து சிவனா மாறிடுவார், பைரவர்னா பைரவராக மாறிடுவார். இந்த சமயம் வந்து இதில் ஆடிப்பூரம் அன்னைக்கு வளையல் போட்டு விட்ருவாங்க. இவருக்கு வளையல் மாலை மாலையாக வந்து இவருக்கு எப்படி ஒரு அம்மனுக்கு பண்ணுவோம் அந்த மாதிரி அந்த கடவுளாகவே அவரை வந்து அலங்காரம் பண்ணுவாங்க.
ஆனால் அவர் உண்மையிலேயே அந்த மாதிரி மாறிடுவார். அந்த எந்தவா நினச்சி நம்ம பண்ணுறோமோ அந்த மாதிரியே மாறக்கூடியவர் அவர். அதனால் இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து அவர் சிவனுக்கு அன்னாபிஷேகம் இதுவாக பண்ணுறதை அவர் நினச்சி.
இது சனத்குமாரர் சௌந்தர்யா தேவிக்காக வந்து இந்த மாதிரி கலசம் வச்சிடணும். மற்ற நாள்லாம் நம்ம வந்து பித்தளை தட்டில் 1 ருபி 1 ருபி வச்சுட்டு சனத்குமாரர் சௌந்தர்யா தேவின்னு எழுதி நம்ம வேண்டுதலை சொல்லி வச்சுட்டு வரணும். 6 பௌர்ணமிகள் சொன்னால் இது 4வது பௌர்ணமி. பௌர்ணமி சமயத்தில் மட்டும் நம்ம இந்த மாதிரி அரிசி கொஞ்சம் வச்சு இதில் உள்ள காசு போட்டு இந்த மாதிரி ஒரு தேங்காய் வச்சு பண்ணிடலாம்னு சொன்னால், இது வந்து ஐப்பசி மாதம் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கம்பளி மேலே ஒரு சின்ன கம்பளி துணி மாதிரியோ அல்லது உள்ளன் வாங்கி சுற்றி சுடுதண்ணி லைட்டாக வந்து அபிஷேகம் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டேன். இதிலும் வச்சு மேலே சாதத்தை ஃபுல்லாகவே தனியாக வச்சு வீட்டில் சமைச்சது இல்லாமல் தனியாக வச்சு அதை ஃபுல்லாக இது பண்ணி மேலே பூ வச்சுருக்கேன். இதில் பார்வதி தேவி எப்பவுமே இந்த அம்மா இவர் கூட சேர்த்து தான் நான் வணங்குவேன். அதனால் அது ஒரு வெள்ளியில் செஞ்ச இது, அதனால் ரொம்ப அது குவாலிட்டியை பொறுத்து அது நம்ம என்ன தான் இது பண்ணாலும் அந்த ஒரு டார்க்னஸ் இருக்குது இந்த வெள்ளியில். ரொம்ப குவாலிட்டியான இதுங்க இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்ம இதில் விபூதியில் இது பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்லா வந்துடும் பளீர்னு. அது மாதிரி வந்து உங்களுக்கு கூட அந்த பார்வதி தேவின்னு எப்பவுமே இந்த சிவனை வைக்கும் போதெல்லாம் நான் வைப்பேன். அது வந்து வெள்ளையாக பளிங்கு கல்லில் இருக்கிற இது சுடுதண்ணி இதுவையும் அபிஷேகம் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சாதத்திலேயே கல்கண்டு வச்சு நான் வந்து அது வந்து இது மாதிரி இது நிவேதனத்துக்கு வச்சுட்டேன். இது வந்து இது 4வது பௌர்ணமிக்காக இது வந்து நான் வந்து இது வைக்கிறேன். மறுபடியும் இது நான் 3வது நாள் இது உடச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை இதை உடச்சிட்டு, ஆனால் டெய்லி அந்த 1 ருபி வச்சு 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 இதை ஒரு மேலே வச்சு வேண்டுதல் பண்ணுறது மட்டும் 6 பௌர்ணமிகள் வரைக்கும் தொடர்ந்து அந்த 1 ருபி வைக்கிற விஷயத்தை மட்டும் பண்ணுவேன். ஏன்னா உங்களுக்கு பல முறை நான் சொன்னேன், இந்த சனத்குமார சௌந்தர்யா தேவின்றவரே வந்து அவர்கிட்ட போய் தான் குபேரனுடைய இழந்த செல்வங்கள்லாம் மீட்டு வந்தது. இப்போ எக்கச்சக்கமான கடன் தீரணுன்னாலும் நிறைய செல்வ வளம் வேணும்னாலும் எஸ்புதூரில் இருக்கிறாரு சனத்குமார சௌந்தர்யா தேவின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து தான் அந்த கோயில் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அங்கே குபேரன் வந்து தான் அவருடைய இழந்த செல்வங்கள்லாம் மீட்டுப்பட்டது. அது இல்லாமல் குபேரனுக்கும் சிவனுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அந்த குபேரனையும் அதனால தான் எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒன்றா வச்சு இந்த சிவன் அந்த குபேரன் அந்த அவருடைய அடுத்த பிறவி தான் முருகன். சிவன் போய் சொல்கிறாரு அவர்கிட்ட, பிரம்மா கிட்ட, இந்த குழந்தை மாதிரியே எனக்கு ஞான குழந்தையாக இருக்கணும்னு சொன்னப்போ அதே மாதிரி அவருக்கு வந்து அவர் நெற்றிக்கண்லேருந்து முருகன் அடுத்த ஜென்மத்தில் வர மாதிரி இருக்குது. அதனால தான் அதுக்கு சனத்குமார சௌந்தர்யா தேவி, இந்த குபேரன், இந்த சிவபெருமான் இவங்கெல்லாம் ஒன்று, முருகர் இவங்கெல்லாம் ஒரு செட்டு. அதை வச்சு நம்ம இந்த மாதிரி கும்பிடணும் 6 மாதத்துக்கு 6 பௌர்ணமிக்கும் இந்த மாதிரி பௌர்ணமி சமயத்தில் மட்டும் இதை வச்சுன்னு சொன்னால், இன்றைக்கி ஐப்பசி இது இருக்காக சாதத்தை வச்சு இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற சிவனுக்கே சுடுதண்ணி அபிஷேகம் பண்ணி இது பண்ணது இன்றைக்கி.